ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ஊர்க்காரங்க Karthi, ராஜா, மயில் 3 பேர் கூடயும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக்கிட்ட தான் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க தம்பி, உங்களால் தான் இன்னைக்கு கோவிலே திறந்திருக்கோம். அதே மாதிரி நல்லபடியாக இந்த பூஜை நடந்து இன்னும் 21 நாளையில் வந்து கும்பாபிஷேகத்தையும் நடத்தி முடிக்கணும் அப்படின்னதும் கண்டிப்பாக நடக்குங்க அப்படின்னு Karthik சொன்னதும் ரொம்ப நன்றி தம்பி, இன்னைக்கு உங்களால் தான் எல்லாம் சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னுட்டு அவங்க சொன்னதும் சரிங்க அப்படின்னு Karthik சந்தோஷப்படுறாங்க. இதை வந்து சந்திரா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, இவங்க எல்லாரும் இந்த டிரைவர் பயல் கூட பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா இந்த ஊர்க்காரங்களுக்கும் இந்த டிரைவருக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு, அதன் ஏதோ தொடர்பு இருந்தபடியா தான் இந்த டிரைவர் கூட இந்த ஊர்க்காரங்க பேசிட்டு இருக்காங்க. நாம அவங்க கிட்டே கேட்கலாம் அப்படின்னுட்டு சந்திரா என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா அந்த ஐயா 2 பேர்கிட்ட வந்து, ஆமா நீங்க இப்போ யார் கூட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு போது, என்னம்மா இது, நம்ம சேதுபதி ஐயாவோட பேரங்கிட்ட பேசிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. என்னது பேரங்கிட்ட பேசுனீங்களா? ஆமா, அதுல யாரு நீங்க சேதுபதி ஐயாவோட பேரன்னு சொல்றீங்க அப்படின்னதும், அது வேற யாரும் கிடையாதுமா, அங்க பட்டு வஷ்டி கட்டி நின்னார் இல்லையா அவர் தான் அப்படின்னதும் சந்திரா அதிர்ச்சி ஆகிறாங்க. ராஜா தானே பட்டு வேஷ்டி கட்டி இருந்தா இவங்க என்னன்னா இவ்வளோ உரிமையா சொல்லிட்டு இருக்காங்க, எதுக்கும் நாம பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணி சந்திரா வந்து பாக்குறாங்க. பார்த்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அங்க பார்த்தா நம்ம ராஜா, அதாவது Karthik மாதிரி நடிக்க வந்தாங்க இல்லையா இளையராஜா, அவங்களும் பட்டு வேஷ்டி தான் கட்டி நிற்காங்க. இதை பார்த்து சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுறது. நாம அப்போதே பார்த்தப்போ இவன் வேற மாதிரி நின்னா, இப்போ என்னன்னா இப்படி வேஷ்டி கட்டி நிற்கானே, குழப்பமா இருக்கே, இல்லை எல்லாரும் சேர்ந்து நம்மளை ஏமாத்துறாங்களா, நான் தான் தவறுதலா புரிஞ்சிட்டு இருக்கனா அப்படின்னுட்டு சந்திரா வந்து செம டென்ஷன்ல அங்கிருந்து கிளம்பினதும் நம்ம மயில் வந்து பாத்தியாப்பா, நான் சொன்னேன்ல இது சாதாரண அத்தை கிடையாது, இவ மகா வில்லி, இவ இப்படி ஆராய்ச்சி பண்ணி தெரிவான்னு எனக்கு தெரியுப்பா, நல்ல வேலை நம்ம ராஜா வந்து இப்படி வேஷ்டியே மாத்திட்டான் அப்படின்னதும் நம்ம கார்த்திக்கும் ஆமா நல்ல வேலையா சொன்னீங்க, இல்லைன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் நம்ம மேல சந்தேகம் வந்திருக்கும் அப்படின்னு Karthik வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கோவில்ல வந்து அந்த காலை வந்து நட்டி முருகனோட அந்த சன்னிதானத்தை திறந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பூஜையை வந்து ஆரம்பிச்சு வைக்க வேண்டியதே நம்ம ராஜராஜன் தான். ஸோ அவங்களே என்ன பண்றாங்கன்னா தெப்ப குளத்துல போய் ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்து கலந்துட்டு வர சொன்னதும் நம்ம ராஜராஜனும் நேரா தெப்ப குளத்துக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் கோவிலுக்குள்ள நின்றுட்டு இருக்காங்க பூஜை வந்து ஆரம்பிக்கிறதுக்காக. இந்த டைம் பார்த்தோம்னா அங்க இருக்கிற நம்ம சேதுபதி ஐயாவுக்கு எதிரியா இருக்கான் இல்லையா அந்த பஞ்சாயத்து தலைவர், அவனும் நம்ம சிவனாண்டியும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு வச்சிருக்காங்க நம்ம ராஜராஜன் வந்து கைதாகிறதுக்காக. அது என்ன நடக்குதுன்னா அப்படின்னு பார்த்து நம்ம சிவனாண்டியும் அவரும் திட்டம் போட்டு வச்ச அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து வராங்க. வேணும்னே நம்ம ராஜராஜன் கிட்ட வந்து இங்க பாரு, நீ 3 பொண்ணுங்க பெற்று வச்சிருக்கல, செம்ம கட்டங்கய்யா, நீ கொடுத்து வச்சு வந்தா அப்படின்னதும் என் பொண்ணுங்களை பத்தி நீ என்கிட்டயே தப்பா பேசுறியா அப்படின்னு சட்டையை பிடிச்சி அந்த அதிகாரி கண்ணத்துல வந்து பொழிச்சுன்னு அடிச்சிட்டாங்க ராஜராஜன். இது பார்த்த அந்த பஞ்சாயத்து தலைவரும் சிவனாண்டியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா நான் ஒரு அதிகாரி எம்எல்ஏ கை வைப்பேன், உன்னை சும்மா விட மாட்டேன்டா, கிளம்புடா ஸ்டேஷனுக்கு அப்படின்னது. இங்க பாரு, நீ தான் தப்பா பேசி வம்பிழுத்த, முதல்ல விட்றா சட்டைய அப்படின்னு ராஜராஜன் சொன்னதும் ராஜராஜனோட பேச்சை கேட்காம அந்த அதிகாரி அவங்கள வந்து கைது பண்ணிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா பூஜைக்குரிய ஏற்பாடுகள்லாம் வந்து நடந்து முடிச்சதும் சரி அம்மா உங்க மகன் ராஜராஜனை வர சொல்லுங்க அப்படின்னதும் அங்க பார்த்தோம்னா ராஜராஜனை காணும், எங்க போயிட்டாரு இவரு அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி எல்லாம் பாக்குறாங்க. எங்க தேடியுமே நம்ம ரேவதி அப்பாவை காணோம். இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ள உங்க பக்கத்துல தானே இவர் நின்னுட்டு இருந்தாரு, எங்க மாப்பிள்ள அவர் தெப்ப குளத்துக்கு போக சொன்னாங்க இல்லையா அத்தை, இருங்க போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னுட்டு மயிலும் கார்த்தியும் எல்லா இடமும் தேடி பாக்குறாங்க கோவிலுக்குள்ள. ஆனா எங்க தேடியுமே ராஜராஜனை வந்து காணோம். எப்படியோ பூஜை வந்து தடைப்பட்டு போக போகுது அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவரும் சிவனாண்டியும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்க இருக்கிற பூசாரிங்கெல்லாம், எங்கம்மா நீங்க இப்படி நல்லபடியா பூஜை நடக்கும் உங்க பையனை கூட்டிட்டு வரும்னு சொன்னீங்க, ஆனா இடையில அவரை காணுமே, என்னம்மா இது அப்படின்னு போது, இருங்கய்யா கண்டிப்பா என் புள்ள போயிருக்க மாட்டான், இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கணும் அப்படின்னுட்டு, ஏப்பா Karthi என்னப்பா இது, பஞ்சாயத்துல சத்தியம் வேற பண்ணி கொடுத்துருக்க, என் பிள்ளைய வச்சு இந்த பூஜையை நடத்தி கொடுப்பேன்னு, ஆனா என் பிள்ளைய காணுமேப்பா அப்படின்னதும் இன்னொரு பக்கம் அந்த பஞ்சாயத்து தலைவர், இங்க பாரு பெருசா உன் ஆம்பளைத்தனத்தை காட்டிட்டு போனேன், அப்படி இப்படி என்னோட மாமாவை கூட்டிட்டு வந்து இந்த பூஜையை பண்ண வேண்டி எங்கடா போச்சு உன்னோட வீரம் உன்னோட சத்தியம் அப்படின்னதும், இங்க பாருங்க இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு, இங்க பாருங்க ஐயா இன்னும் நல்ல நேரம் இருக்குல்ல, ஒரு ஹாஃப் அன் அவர் எனக்கு டைம் கொடுங்க, அதுக்குள்ள எப்படியாச்சும் நான் மாமாவை கொண்டு வந்து சேர்க்கிறா அப்படின்னதும், இங்க பாருங்க தம்பி நல்ல நேரம் முடியறதுக்குள்ள உங்க மாமா வந்துடணும், இல்லைன்னா பூஜை தடைப்பட்டுச்சு அவ்வளவுதான், 12 வருஷத்துக்கு அப்புறமா தான் இந்த பூஜையை நடக்கலாம் அப்படின்னதும் Karthik வந்து தூக்கி வாரி போட்டுறது. உடனே ஊர் மக்கள் எல்லாம் தம்பி எப்படியாச்சும் உங்க மாமாவை கூட்டிட்டு வாப்பா, உன் கையில தான் இருக்கு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியும் இங்கே பாருங்க மாப்பிள்ளை, எப்படியாச்சும் அவரை கூட்டிட்டு வாருங்க, அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி இந்த கிழவி ஊருக்கெல்லாம் வர முடியாது அப்படின்னதும் கவலைப்படாதீங்க நான் எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்துடுறேன் மாமாவா அப்படின்னுட்டு Karthi வந்து கிளம்பிடுறாங்க. இவன் எங்கே தேடினாலும் அந்த ராஜராஜ கிடைக்க மாட்டான், அப்படி ஒரு வேளை கிடைச்சாலும் இவனால் காப்பாற்றவும் முடியாது அப்படின்னுட்டு சிவனாண்டியும் அந்த பஞ்சாயத்து தலைவரும் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராஜராஜன் கைதாயின விஷயத்த வந்து Karthik வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே கிளம்பி நேரா ஸ்டேஷனுக்கு போகலான்னு எடுக்கும்போது மயில் வந்து எப்பா ஸ்டேஷனுக்கு போய் மாமாவை கூட்டிட்டு வரதுக்குள்ள டைம் ஆயிடும்ப்பா, ஏதாச்சும் வேறு முயற்சி பண்ணு அப்படின்னதும் உடனே Karthik அவங்களோட உயர் அதிகாரிக்கு ஃபோன் போடுறாங்க. உடனே அந்த உயர் அதிகாரி என்ன பண்றாங்கன்னா நம்ம ராஜராஜன் இருக்கிற அந்த ஸ்டேஷனுக்கு இருக்கிற பிரச்சனை பண்ணிட்டான் இல்லையா இன்ஸ்பெக்டர், அவனுக்கு ஃபோன் போட்டு ஒழுங்கு மரியாதையா அவரை விட்டுரு, அவர் யார் தெரியுமா, நம்பர் 1 பிஸ்னஸ் மேனோட மாமா, ஒழுங்கு மரியாதையா விடுங்க, இல்லைன்னா உங்க வேலை போயிடும் அப்படின்னதும் அந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன பண்றேன்னு தெரியல. நம்ம கார்த்தியை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம Karthi வந்ததும் என்ன மாப்பிள்ளை அவரை கண்டுபிடிச்சிங்களா, இன்னும் கொஞ்ச நேரத்தால மாமா வந்துருவாருத்தா அப்படின்னதும் உடனே அந்த பஞ்சாயத்து தலைவரும் இங்க பாரு, இந்த கோவிலை விட்டு நீ வெளியில அசையவே இல்லை, வந்துருவாருன்னா என்ன அர்த்தம், என்ன எங்க நேரத்தை வீணடிச்சு எங்களை பைத்தியக்காரனாக்க பாக்குறியா அப்படின்னதும் நான் சொன்ன நேரத்துல சரியா மாமா இங்க வந்து நிப்பாரு அப்படின்னு Karthik சொல்லி வாயை எடுக்கல. கரெக்டா ராஜராஜன் வந்துடுறாங்க. அதோ என் புள்ள வந்துட்டான் அப்படின்னு பாட்டி சொன்னதும் சிவனாண்டிக்கும் அந்த பஞ்சாயத்து தலைவருக்கும் தூக்கி வாரி போடுறது, என்னங்க இது, எப்படி இங்க இருந்தே அவரை வெளியில எடுத்தான், அதான் எனக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னுட்டு நம்ம சிவனாண்டியும் இங்கால அந்த பஞ்சாயத்து தலைவரும் மிகப்பெரிய குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து அதான் என் புள்ள வந்துட்டால நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பூஜையா ஆரம்பிங்க அப்படின்னதும் பூஜை வந்து நல்லபடியாக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி, சந்திரா, அந்த பஞ்சாயத்து தலைவர் 3 பேரும் தனியாக வந்துடுறாங்க. என்னையா இது இப்படி ஆயிடுச்சு, இரு நான் தான் அதிகாரிக்கு ஃபோன் போட்டு பார்க்குறேன் அப்படின்னுட்டு உடனே அந்த பஞ்சாயத்துக்காரன் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போட்டு நடந்த விளக்கத்தை கேட்டதும், ஐயா அவரோட மாப்பிள்ளை தான் என்ன வெளியில எடுத்தாருங்க ஐயா, அவர் மிகப்பெரிய ஆளாமே, இப்போ அவர் மட்டும் சொல்லாம இருந்திருக்க அவ்வளவுதான், என் வேலையே போயிருக்கும் அப்படின்னதும் சிவனாண்டிக்கு இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது, பாக்குறதுக்கு டம்மி பீஸ் மாதிரி இருக்கா அப்படின்னு இன்னும் சிவனாண்டி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாட்டி எல்லாருமே வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதும் ஏப்பா ராஜராஜா என்னப்பா ஆச்சு, எங்க போன நீ அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. அப்போ பார்த்தோம்னா நேரா சாமுண்டீஸ்வரி வந்து இங்க பாரு என் புருஷனை நீ வெளியில எடுத்திருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம இளையராஜாவுக்கு நன்றி சொல்றாங்க. அங்க பார்த்தோம்னா ரேவதி பாட்டி கிட்ட வந்து, பாட்டி உங்க பேரனை பத்தி போக போக புரிஞ்சு பண்ண சொன்னீங்களே, அது இதுதானா பாட்டி, உண்மையிலேயே உங்க பேரன் வந்து கிரேட் பாட்டி, இங்க இருந்தே எங்க அப்பாவை வெளியில எடுத்திருக்காரு அப்படின்னு ரேவதி சொன்னதும் நம்ம இளையராஜா பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நேரா இளையராஜா கிட்ட வந்து, இங்கே பாருங்க, எங்கள் அப்பாவை நீங்கள் ஒரு டம்மி பீஸாக இருந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல பெரிய மனுஷன்னு வெளியில் எடுத்து நிரூபிச்சிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னதும், ஐயோ ரேவதி, இது என்னோட ப்ளஸர், நீ எதுக்கு இவ்வளோ பெரிய நன்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்க, இது என்னோட கடமை அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டியும் சந்திராவும் எப்படியோ Karthik தான் நம்ம ராஜராஜனை வெளியில எடுத்தாங்க எங்கிற உண்மையை வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திராவுக்கு பெரிய இடியே விழுந்த மாதிரி இருக்க போகுது. அக்காவுக்கு இந்த உண்மை எப்படியோ தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னுட்டு உடனே சந்திரா கோவிலில் வச்சு இந்த Karthik தான் அந்த கிழவியோட பேராங்கிற உண்மையை சொல்ல.